இங்க ஒரு சோல்ஜர் பாராசூட்ல இருந்து கீழே விழுந்து மரத்து கீழே மாட்டிருக்காரு. டொபக்கடின்னு கீழே விழுந்து முழிச்சு பார்த்தா அவர் கால்ல ஒரு மரக்கிளை மாட்டி இருக்கு. அது ஒரு வினோதமான மிருகம் வந்து உருவ ஐயையோன்னு வழியில கத்த அச்சாச்சோ தப்பா பண்ணிட்டோம் போலன்னு திருப்பி எடுத்த இடத்துல சொருகி வைக்குது. முதல்ல இங்க இருந்து போன்னு சொன்னாலும் போகாம அவன் பேக் எல்லாம் போட்டு நோண்டிட்டு இருக்கு. அதுல இருந்து ஒரு பாம்பு எடுத்து கடிச்சு பாக்குது, கடிக்க முடியல. சரின்னு தூக்கி போட்டா நம்ம ஆர்மியை விட்டு கொஞ்சம் தாண்டி டமால்னு வெடிக்குது. நம்ம ஆர்மிக்கும் ஒரு கம்யூனிகேஷன் டிவைஸ் கிடைக்க சரி எடுத்து பேசிதான் பாப்போமே காதுல தான் வச்சிருக்காரு. டமால்னு ஒரு சத்தம். என்னன்னு திரும்பி பார்த்தா பேக்கை நோண்டிட்டு இருந்துச்சுல, அதுல இருந்து துப்பாக்கி எடுத்து டமால்னு அந்த டிவைஸ் மேலே சுட்டிருக்கு. நம்மால செம்ம காண்டாகி முதல்ல இங்க இருந்து போ அப்படின்னு தலையில மாட்டி இருந்த ஹெல்மெட்டை தூக்கி அது மேல வீச அதுவும் மூஞ்ச சோகமா வச்சுட்டு போயிருது. அப்படியே நைட் ஆயிடுது. அந்த மிருகம் அவனுக்கு சாப்பிடறதுக்கு மீன் எடுத்துட்டு வந்திருக்கு, நிறைய மீன். பரவாயில்லையே நல்ல மிருகமா தான் இருக்கும் போல அப்படின்னு இவனும் அந்த மீனை சமைக்கிறதுக்கு ரெடி பண்ணிட்டு இருக்கான். அடுப்பை மூட்டி அந்த மீனை வறுக்கிறான். இவன் என்ன பண்றானோ அதே மாதிரி அந்த மிருகமும் பண்ணுது. பரவாயில்ல குட் பை அப்படின்னு சொல்லிக்கிட்டே அவனும் அந்த மீனை வறுக்கிறான். அந்த நெருப்பு வந்து இன்னும் அணையாம இருக்கிறதுக்காக ஊதுறான். இதை பார்த்து அந்த மீன் ஊதுறேங்கிற பேர்ல அடி வயித்துல இருந்து ஊத குப்புன்னு பல்ல காட்டிட்டு தீ எரிய ஆர்மி மேலேயே பட்டு அவன் மயக்கமாயிடுறான். அச்சச்சோ நம்மளாலதான் இவனுக்கு இந்த நிலைமைன்னு காப்பாத்துறேங்கிற பேர்ல இழுத்துட்டு போகுது. தூரமா ஒரு கேம்ப் இருக்கு, அங்க போய் விட்டுருது. கடைசியில அது இவனோட எனிமியோட கேம்ப்.
உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.